ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to நித்தம் ஒரு சமையல். இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை முதல் வாரங்கிறதுனால பெருமாளுக்கு உகந்த ஒரு நாலு விதமான பிரசாதம் வெரைட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. முதல்ல பெருமாளுக்கு உகந்த புளியோதரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கடலைப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம மல்லியும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா சேர்த்தி வறுத்துட்டு இது கூடவே மிளகு சீரகத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மிளகு சீரகமெல்லாம் சேர்த்து செய்யும்போது சாதம் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்ப சீக்கிரமாகவே வறுபட்டுரும். அதனால இதை நம்ம கடைசியாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வறுபட்டதுக்கு அப்புறமா கடாயில் ஒரு ஓரமாக இதை வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கிற எள்ளையும் நம்ம சேர்த்துக்கலாம். எள் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறமா இதை கொஞ்சம் கொர கொரப்பா நம்ம பொடிச்சு எடுத்துட்டு வந்துக்கலாம். இப்போ சாதத்தை நான் ஏற்கனவே வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்துல தனியா கொட்டி நல்லா ஆற வச்சிருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பொடிச்ச சாமானையும் தனியாக ஒரு பிளேட்ல கொட்டி வச்சிருக்கேன். ஒரு கடாயில ஒன்றரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில செய்யும் போது தான் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இது கூட காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எடுத்து வச்ச பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியை நல்லா கரைச்சிட்டு அதை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். புளி கொதிச்சு நல்லா பச்சை வாசனை போகணும். இது கூடவே நம்ம பொடிச்சு வச்ச அந்த பொடியும் இதுலயே நம்ம சேர்த்துக்கலாம். நான் இதுல பொடியை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நான் எடுத்துருக்கிற சாத அளவுக்கு இந்த பொடி எல்லாமே தேவையா இருக்கு. அதனால நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு அது வேகட்டும்.
இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் வெல்லம் நான் சேர்த்துருக்கேன். இந்த புளிப்பையும் காரத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா திக்காயி வந்துருச்சு. இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து ஆற வச்ச சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே தாளிச்ச சாதமெல்லாம் பண்ணும்போது சாதத்தை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பரான புளியோதரை நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததா எள்ளோதரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இந்த எள் சாதம் பண்றதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கடாயில கடலைப்பருப்பு உளுந்து பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இது நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல நம்ம கொட்டிடலாம். அதுக்கப்புறமா எள்ளை சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடா இருக்கிறதுனால எள்ளு போட்டதுமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். பாருங்க, நல்லா வெடிச்சு பொரிஞ்சு வந்துருச்சு. இதையும் நம்ம அதே பிளேட்லயே கொட்டி இது எல்லாத்தையும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா புளி சாதத்துக்கு அந்த பவுடரை நம்ம எப்படி பொடிச்சிட்டு வந்தோமோ அதே போலயே இதையும் நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் சாதத்தை ஆற வச்சு வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சமாக வேர்க்கடலையும் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட கடுகு, உளுந்து பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ இது நல்லா செவந்துருச்சு. இது கூட வேர்க்கடலையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஆற வச்ச சாதத்தையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் சாதம் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு எந்த அளவுக்கு இந்த பொடி தேவையோ நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு நல்லா சூடு வர இலக்குனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையான எள் சாதம் ரெடி. புரட்டாசி சனிக்கிழமைக்கு பெருமாளுக்கு படையல் போடும்போது இந்த எள்ளோதரை புளியோதரையெல்லாம் கண்டிப்பா அந்த படையல்ல வைப்பாங்க. அடுத்ததா பெருமாள் கோவில்ல செய்யற ஒரு சூப்பரான மிளகு வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கருப்பு உளுந்துல தான் நம்ம செய்வோம். அதனால ஒரு கப் கருப்பு உளுந்தை நான் எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
கருப்புளுந்துல சேர்த்து நம்ம செய்யறதுனால ரொம்ப ஆரோக்கியமும் கூட. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சாறு மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணி இல்லாம நல்லா வடிகட்டி எடுக்கணும். அதனால ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு வடிகட்டியில போட்டு அப்படியே நல்லா தண்ணி வடிய வச்சிடலாம். இப்போ தண்ணி எல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இதை ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வேற எதுவுமே சேர்க்க போறதில்ல. இதை அப்படியே கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியும் நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. இது ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். கொஞ்சம் உளுந்து அப்படியே தெரியற மாதிரி தான் நம்ம இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு இது பேரே மிளகு வடைங்கிறதுனால நம்ம மிளகு மட்டும்தான் இதுல சேர்க்க போறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பொடி உப்பு தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக பொடிச்சு எடுத்துட்டு வந்துட்டு அந்த மாவுல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த வடையை தட்டுறதுக்காக இலையிலையும் நீங்க தட்டலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பட்டர் ஷீட்ல கூட நீங்க தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி ஷீட்ல எண்ணெயும் தேய்ச்சி விட்டுட்டு அதுல இந்த மாதிரி நல்லா தட்டி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வடை ரொம்ப சன்னமா கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு சென்டர்ல ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கலாம். அப்பதான் வடை நல்லா வெந்து வரும். இப்போ எண்ணெயை ஓரளவுக்கு நல்லா காய வச்சுட்டு அதுல ரெடி பண்ணி வச்சிருக்கிற வடையை நம்ம சேர்த்துடலாம். எண்ணெய் ரொம்ப அதிகமா காஞ்சிடக்கூடாது. ரொம்ப சீக்கிரமாவே இது வெளியில செவந்துட்டு உள்ள வேகாம இருக்கும். ரொம்ப பொறுமையா தான் இந்த வடையை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா செவக்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, ரொம்ப சூப்பரான மிளகு வடையும் இப்ப நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததான் நம்ம செய்ய போறது ஒரு சூப்பரான பிரசாதம் வெரைட்டி தான். ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில்ல கிடைக்கிற அக்கார வடிசல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் இன்னைக்கு அரை கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு கால் கப் பாசிப்பருப்பை நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல பச்சரிசியை ஒரு பவுல்ல சேர்த்துட்டு பாசிப்பருப்பை குக்கர்ல போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ரெண்டையுமே ஒரே பாத்திரத்துல போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துக்கலாம். இந்த பிரசாதத்தை நம்ம பால்லையே தான் வேக வச்சு எடுக்க போறோம். முதல்ல இந்த கழுவுன பச்சரிசியும் பாசிப்பருப்பும் குக்கர்ல சேர்த்துட்டு நான் எந்த கப்ல அரிசி அளந்தனோ அதே கப்ல ஏழு கப் அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் இந்த பாலையும் அந்த அரிசி பாசிப்பருப்போட நல்லா சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடிக்கலாம். இந்த குக்கர்ல பால் பொங்கி வராம இருக்கிறதுக்காக உள்ள நான் ஒரு ஸ்பூனை சேர்த்திருக்கேன். இப்போ மூடி வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணு விசில் அல்லது நாலு விசில் விட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம ஸ்பூன் உள்ள போட்டதுனால பால் பொங்கி வரவே இல்லை. இப்போ சாப்பாடும் நல்லா வெந்துருச்சு.
இப்போ இதுக்கு வெல்லத்தை நம்ம கரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதில் ரெண்டு கப் வெல்லத்தை சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு கடாயில் வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தோடவே நம்ம வேக வச்ச அரிசியும் பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா குழைவா வெந்திருக்கு. இதை நல்லா அந்த வெல்லத்தோட சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரில் வச்சனால சாதம் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா ஒரு கரண்டி வச்சு வெல்லத்தோட நல்லா மசிச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் நான் சேர்த்துட்டேன்.
இந்த அக்கார வடிசல் பிரசாதத்தோட ஸ்பெஷாலிட்டியே இதில் அதிகமாக நெய் சேர்த்து பண்ணுறது தான். நான் இன்றைக்கி எந்த கப்பில் அரிசி அளந்தனோ அதே கப்பில் ஒரு கப் நெய் எடுத்திருக்கேன். இப்போ இது வெந்து ரெடியாக இருக்கிற இந்த பிரசாதத்தில் முக்கால் பங்கு அளவு நெய்யை நான் கலந்து விட்டுட்டேன். ஒரு கால் பங்கு நெய்யில் திராட்சையும் முந்திரியும் தாளிச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்து விட்டுட்டேன். பாருங்கள், ரொம்ப சூப்பரான இந்த பிரசாதம் நெய்யிலேயே எவ்வளோ செம்மையாக ரெடி பண்ணியாச்சு.
இந்த புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை நாள்ல பெருமாளுக்கு உகந்த இந்த நாலு பிரசாதத்தையும் நீங்களும் உங்க வீட்டுல கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy cooking!